ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணியுடைய நிலைமை நாளுக்கு நாள் மோசமாகி கொண்டு போவதன் காரணத்தினால அடுத்த சீசனை மனசில் வச்சு தற்போது டெல்லி அணியிடம் ஒரு முக்கிய வீரரை மிட் டிரான்ஸ்ஃபர் முறையில் ஏலத்தில் எடுப்பதற்கு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் தற்போது பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அதற்கு டெல்லி நிர்வாகமும் ஓகே சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக சிஎஸ்கே அணியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய வீரர் டெல்லி அணிக்கு போக போகிறாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த ஐபிஎல் தொடரில் சிஎஸ்கே அணி பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு போட்டிகளில் விளையாடி ஆறு தோல்வி இரண்டு வெற்றிகளோடு தற்போது புள்ளி பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய ஆறு போட்டிகள்லையுமே சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றால் மட்டுமே பிளே ஆஃப்குள்ளே போக முடியும். அப்படி இருக்கும்போது சிஎஸ்கே அணி தன்னுடைய ஒட்டுமொத்த பிளேயிங் லெவனையுமே மாற்ற போகிறாங்க. அதுலேயும் குறிப்பாக மகேந்திர சிங் dhoni அவர்கள் கேப்டனாக இல்லாமல் அவங்க இம்பாக்ட் பிளேயராக விளையாட போகிறாங்களாம். அதன்படி ஜடேஜா அவர்கள் அணியை வழிநடத்த போகிறாங்க. பிளேயிங் லெவனில் பார்த்தீங்கன்னா ஷைக் ரஷீத், அதே போல் ரச்சின் ரவீந்திரா மற்றும் ஆயுஷ் மாத்ரே, வான்ஸ் பேடி, ராமகிருஷ்ணா கோஷ், அதே போல் பவுலர்களில் பார்த்தீங்கன்னா நாகர்கோட்டி, நாதன் எல்லிஸ் போன்ற வீரர்களுக்கு ஒட்டுமொத்தமாக வாய்ப்பு வழங்க போகிறாங்க. ஏற்கனவே dhoni அவர்கள் சொன்னது போல் இந்த சீசனில் நாங்கள் பிளே ஆஃப்குள்ளே போவதற்கு அனைத்து முயற்சிகளையுமே பண்ணுவோம், இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம். அப்படி முடியாத பட்சத்தில் அடுத்த வருடத்திற்கான பிளேயிங் லெவனை தற்போதிலிருந்து செட் பண்ணுவோம். அடுத்த வருஷம் இன்னும் ஸ்ட்ராங்காக நாங்கள் வந்து கம்பேக் கொடுப்போம். ஏற்கனவே நாங்கள் கம்பேக் கொடுத்து எங்களுடைய அணியை ப்ரூவ் பண்ணியிருக்கோம், மீண்டும் அதை கொடுப்பதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம் அப்படின்னு dhoni அவர்கள் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதற்கு ஏற்றவாறு அடுத்தடுத்த போட்டிகளில் ஒட்டுமொத்தமாக இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. ஏற்கனவே கடந்த போட்டியில் மும்பை அணிக்கு எதிராக ஆயுஷ் மாத்ரே அப்படின்ற பதினேழு வயது இளைஞர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பந்தையுமே பவுண்டரிக்கு விளாசி அவங்க மும்பை பந்து வீச்சாளர்களுக்கு பெரிய அளவில் பயத்தை காட்டினாங்க. அதே போல் மற்ற அனைத்து இளம் வீரர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க சிஎஸ்கே. மேலும் இந்த சீசனோடு மகேந்திர சிங் dhoni அவர்கள் ஐபிஎல்லை விட்டு வெளியில் ஏறிட்டாங்க அப்படின்னா கேப்டனுக்கு மற்றொரு வீரரை தற்போது பார்த்து கொண்டிருக்காங்க. தற்போது ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் தலைமை பதவிக்கு சரியாக வருவாங்களா அப்படிங்கிறது சிஎஸ்கேவுக்கு கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. அடிக்கடி இன்ஜுரியில் சிக்கிடுறாங்க. அதே போல் அவங்களுடைய கேப்டன்ஷிப் அவங்களுடைய பேட்டிங் ஃபார்மை பாதிக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வியும் அவங்களுக்கு வந்திருக்கு. இதனால் டெல்லி அணியில் இருக்கக்கூடிய கே எல் ராகுல் அவர்களை தற்போது அடுத்த வருடம் மிட் டிரான்ஸ்ஃபர் முறையில் அணிக்கு மாற்றிக்கொள்வதற்கு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. டெல்லி அணியோடு தற்போது இது குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட அதற்கு அவங்களும் ஓகே சொல்லிவிட்டதாக தற்போது தகவல் வெளியாகியிருக்கு. டெல்லி அணிக்கு அக்சர் பட்டேல் அவர்கள் கேப்டனாக இருந்து அணியை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்காங்க. அவங்க தற்போது கே எல் ராகுல் அவர்களுக்கு பதிலாக ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களை அணிக்கு கேட்டிருப்பதாகவும் சிஎஸ்கே தற்போது விரைவிலே இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட போறாங்க அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. இதன் மூலமாக அடுத்த வருடம் கே எல் ராகுல் சென்னை அணிக்காகவும் ருதுராஜ் கெய்க்வாட் டெல்லி அணிக்காகவும் விளையாட போறாங்க அப்படின்னு தற்போது பார்த்தீங்கன்னா நம்ப தகுந்த வட்டாரங்களில் இருந்த தகவல் வெளியாகியிருக்கு. மிட்ரான்ஸ்ஃபர் முறையில் hardik pandya அவர்களை குஜராத்தில் இருந்து மும்பை அணி எப்படி வாங்கினாங்களோ அதே ரூல்ஸை பயன்படுத்தி தற்போது சென்னை அணி கே எல் ராகுலை வாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் தற்போது சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு பெரிய ஒரு ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த செய்தி ஒரு புறம் இருக்க, தற்போது மீதம் இருக்கக்கூடிய அனைத்து ஐபிஎல் போட்டிகளிலுமே ஒட்டுமொத்தமாக இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்க போகிறோம் அப்படின்னு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் சொல்லியிருப்பதும் சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தோத்தாலும் பரவாயில்ல, இது போல் மற்ற அனை அனைத்து இளம் வீரர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கும் பட்சத்தில் அது அடுத்த வருடம் வலுவான அணியை கட்டமைப்பதற்கு உதவும் அப்படின்னு அனைத்து வீரர்களும் இந்த ஒரு முடிவுக்கு தற்போது ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.